Akilam media நேயர்களுக்கு வணக்கம். ட்ரம்புக்கு வார்னிங், இந்தியாவுடனான நட்பை பிரிக்கவே முடியாது, அமெரிக்காவை கதறவிட்ட ரஷ்யா. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறி வருகின்றார். ஆனால் நம் நாடு கேட்கவில்லை. இந்நிலையில் தான் இந்தியா ரஷ்யா இடையேயான உறவு சீராக உள்ளது. அதனை தடுக்க நினைத்தால் தோற்று போவீர்கள் என்று ரஷ்ய வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா மீது கோபமாகியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை அவரால் நிறுத்த முடியாததுதான். அமெரிக்க தேர்தல் பிரசாரத்தின் போது அதிபரானதும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் போரை நிறுத்துவதாக கூறினார். ஆனால் அதிபராகி எட்டு மாதங்கள் கடக்கும் நிலையில் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதனால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மீது கடும் கோபத்தில் உள்ளது. இதனால் அவர் ரஷ்யா மற்றும் அதன் நட்பு நாடுகளை குறிவைத்து செயல்பட்டு வருகின்றார். ரஷ்யாவிடமிருந்து நம் நாடும் சீனாவும் நட்பாக உள்ளது. இரு நாடுகளும் அதிகமாக கச்சா எண்ணெய் வாங்கி பயன்படுத்தி வருகின்றது. இந்நிலையில்தான் அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறைக்கு இருபத்தைந்து சதவீத வரி போட்ட ட்ரம்ப் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை சுட்டிக்காட்டி இருபத்தைந்து சதவீத வரி விதித்தார். மேலும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கி இந்தியாதான் போரை முன்னெடுக்க உதவுகின்றது. இதனால் இது இந்தியாவின் போர் என்று ட்ரம்ப் விமர்சனம் செய்தார். அத்தோடு ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று ட்ரம்ப் கூறி வருகின்றார். ஆனால் நம் நாடு கேட்கவில்லை. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை அதிகரித்துள்ளது. இதனால் டென்ஷனாகியுள்ளார் ட்ரம்ப். அது மட்டுமன்றி ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா சீனாவுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் நேட்டோ நாடுகளையும் வரி விதிக்க வலியுறுத்தி வருகின்றார். இந்த நிலையில்தான் அமெரிக்காவுக்கு ரஷ்யா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அத்தோடு இந்தியா ரஷ்யா உறவை யாராலும் தொட முடியாதென்று பரபரப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை தடுக்க இந்தியாவுக்கு தொடர்ந்தும் அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வருகின்றது. இப்போது நேட்டோ மூலமும் அழுத்தம் கொடுக்கின்றது. ஆனால் இந்தியா உறுதியான நிலைப்பாடு எடுத்துள்ளது. எவ்வளவோ அச்சுறுத்தல் இருந்தும் இந்தியா உறுதியுடன் நிற்கின்றது. இந்தியா ரஷ்யா உறவை சிதைக்க நினைக்கும் எந்தவொரு முயற்சியும் தோல்வியில் தான் முடியும். இந்தியா ரஷ்யா நட்பு பல ஆண்டுகளாக வலிமையடைந்து வருகின்றது. நட்பு, கலாச்சாரம், வர்த்தகம் உட்பட பல விஷயங்களில் இந்த நட்பு வேரூன்றி இருக்கின்றது. தொடர்ந்து இரு நாட்டின் நலன்களுக்கும் இந்த உறவு முன்னுரிமை அளிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது.
ரஷ்யா மீது இந்தியா கொண்ட நம்பிக்கை. இந்தியா மீது ரஷ்யா கொண்ட இந்த நம்பிக்கையால் அமெரிக்கா கதறத் தொடங்கியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.